அன்பர்களுக்கு வணக்கம். மயிலாப்பூரில் உள்ள சப்த சிவத்தலங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நமச்சிவாய. மயிலாப்பூர்னு சொன்னதுமே நம்ம எல்லோருக்கும் கபாலீஸ்வரர் கோயில் தான் நினைவுக்கு வரும். ஆனால் கபாலீஸ்வரர் கோயில் அருகே 6 பழமையான சிவாலயங்கள் இருப்பது பல பேருக்கு தெரியாது. மயிலாப்பூருக்கு அருகருகே உள்ள இந்த 7 கோவில்களும் ரொம்ப பழமையான கோயில், நூற்றாண்டை சேர்ந்தவை. இந்த கோயில்கள் எல்லாம் பக்கத்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால இந்த கோயிலை நம்மளால் ஒரே நாள்லேயே தரிசிக்க முடியும். இந்த கோயில்கள் சப்த சிவாலயங்கள். 7 கோயில்கள் என்னென்னா ஸ்ரீ கபாலீஸ்வரர் கோயில், ஸ்ரீ காரணீஸ்வரர் கோயில், ஸ்ரீ மல்லீஸ்வரர் கோயில், ஸ்ரீ வாலீஸ்வரர் கோயில், ஸ்ரீ தீர்த்தபாலீஸ்வரர் கோயில், ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் கோயில், ஸ்ரீ விருப்பாட்சீஸ்வரர் கோயில். மயிலாப்பூரில் தான் 63 நாயன்மார்களில் ஒருவரான வாயிலார் நாயனார் பிறந்திருக்காரு. 12 ஆழ்வார்களில் ஒருவரான பேயாழ்வாரும் அவதரித்த தலம். நம்ம இப்போது கபாலீஸ்வரர் கோயில் பார்ப்போம். மயிலையில் சப்த சிவத்தலங்களில் ஒன்று கபாலீஸ்வரர் கோயில். ஸ்ரீ கற்பகாம்பிகை சமேத கபாலீஸ்வரர் திருக்கோயில் நாம் தரிசிக்க வேண்டிய மிக முக்கியமான தலங்களில் இந்த கோவில் ஒன்று. சிவபெருமான் இங்கு சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இந்த கோயிலில் அன்னை பார்வதி மயில் வடிவம் கொண்டு சிவபெருமானை வழிபட்டார். பிரம்மன் வழிபட்டு தன் ஆற்றலை திரும்ப பெற்றது இங்குதான். முருகன் தன் வேலினை பெற்றதும் இந்த கோயிலில் தான். திருஞான சம்பந்தர் பதிகம் பாடி இறந்த பெண்ணை உயிர்த்தெழ செய்த தலம் இது. ஆதியில் இருந்த கபாலீஸ்வரர் கோயில் கடலில் மூழ்கிவிட்டது. பிறகு சுமார் 350 ஆண்டுகளுக்கு முன்பு இப்பொழுது கோயில் இருக்கும் இடத்தில் புதிதாக கோயில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலை தரிசித்தால் உடல் சம்பந்தமான நோய்கள் அனைத்தும் தீரும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும் என்பது ஐதீகம். இது காசியப முனிவர் வழிபட்ட திருத்தலம். மயிலாப்பூரோட மத்தியில் இருக்க இந்த கோயில். அடுத்த கோயில் ஸ்ரீ காரணீஸ்வரர் திருக்கோயில். இக்கோவிலில் ஸ்ரீ ஸ்வர்ண லலிதாம்பிகை சமேத ஸ்ரீ காரணீஸ்வரராக சிவபெருமான் அருள்பாலிக்கின்றார். உலகத்தின் அனைத்து இயக்கங்களுக்கும் ஈசனே காரணம் என்ற பொருளில் இங்குள்ள இறைவன் ஸ்ரீ காரணீஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்டுள்ளார். இங்குள்ள சிவலிங்கத்தின் திருமேனி திருக்கடையூர் மற்றும் காளஹஸ்தி தலங்களில் உள்ள சதுர வடிவ லிங்கத்தின் திருமேனி போல் காட்சி தருகிறது.
நோய் நொடிகள் தீர, வாழ்வில் வளம் பெருக பக்தர்கள் இத்திருத்தலம் வந்து சிவபெருமானை வணங்கி பலனடைகின்றனர். இங்குள்ள ஸ்வர்ண லலிதாம்பிகை வழிபடுபவர்களின் வாழ்க்கையில் பொன்னும் பொருளும் வந்து சேரும். இது வசிஷ்ட முனிவர் வழிபட்ட திருத்தலம். மயிலாப்பூரில் உள்ள பசார் சாலையில் இந்த கோயில் இருக்குது. அடுத்த கோவில் ஸ்ரீ மல்லீஸ்வரர் திருக்கோயில். இக்கோவிலில் மரகதாம்பிகை சமேத ஸ்ரீ மல்லீஸ்வரராக அழகிய சிறிய கோவிலில் காட்சி தருகிறார் சிவபெருமான். ஆதி காலத்தில் மல்லிகை வனமாக இருந்த இடத்தில் ஈஸ்வரன் எழுந்தருளியதால் மல்லீஸ்வரர் என பெயர் ஏற்பட்டது. மாசி மாத வளர்பிறை நாளில் காலையில் சூரிய கதிர்கள் சிவலிங்கத்தின் மேல் விழுவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மயிலாப்பூர் கடை வீதி, அதாவது பசார் சாலையில் காரணீஸ்வரர் கோயிலுக்கு பின்புறம் இந்த மல்லீஸ்வரர் திருக்கோயில் உள்ளது. இந்த கோயிலில் வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டு போனோம்னா நமக்கு எந்த ஒரு தீவினையும் நம்மக்கிட்ட வந்து அண்டாதுன்றது ஐதீகம். அடுத்த திருக்கோயில் ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் திருக்கோயில். ஸ்ரீ காமாட்சி அம்மன் சமேத ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் இத்திருக்கோவிலில் அருள் புரிகிறார். அசுரகுல குருவான சுக்ராச்சாரியார் இந்த திருத்தலத்திற்கு வந்து ஸ்ரீ வெள்ளீஸ்வரரை வழிபட்டு கண் பார்வை பெற்றதாக தல வரலாறு கூறுகிறது. எனவே ஸ்ரீ வெள்ளீஸ்வரரை வழிபட்டால் கண் தொடர்பான நோய்கள் நீங்குவதாக பக்தர்கள் நம்பிக்கையுடன் சொல்கின்றனர். நினைத்த காரியம் நிறைவேறவும் மனக்குறைகள் நீங்கவும் திருமணம் நடக்கவும் இங்குள்ள காமாட்சி அம்மனை வேண்டி நற்பலன் பெறுகின்றனர் பக்தர்கள். கபாலீஸ்வரர் கோயிலுக்கு அருகே தெற்கு மாட வீதியில் பிரதான சாலையில் உள்ளது ஸ்ரீ வெள்ளீஸ்வரர் திருக்கோயில். அடுத்த கோவில் ஸ்ரீ விருப்பாட்சீஸ்வரர் கோயில். ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ விருப்பாட்சீஸ்வரர் திருக்கோயில். இக்கோவிலில் பெரிய ஆவுடையாரில் அமைந்த மிகப்பெரிய லிங்க திருமேனியாக அருள் புரிகிறார் சிவபெருமான். இந்த தலத்தில் விசாலாட்சி அம்பாள் சந்நிதிக்கு முன்பாக உள்ள பலிபீடம் சிறப்பு வாய்ந்தது. இங்குள்ள சிவபெருமான் பக்தர்களின் விருப்பங்களை தன் கண் பார்வையிலேயே தீர்த்து வைப்பதால் விருப்பாட்சீஸ்வரர் என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். நமது மனம், இதயம், உடல் ஆகிய மூன்றையும் இணைத்து ஆத்ம பலம் அளிக்கும் தலமாகவும் இத்திருத்தலம் விளங்குகிறது. குச்ச முனிவரால் வழிபட்ட இத்திருத்தலத்தில் சுந்தரமூர்த்தி நாயனார் வந்திருந்து ஈசனை வழிபட்டுள்ளார். மயிலாப்பூரில் உள்ள பசார் சாலையில் காரணீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. அடுத்த கோவில் ஸ்ரீ வாலீஸ்வரர் திருக்கோயில்.
இக்கோவிலில் பெரியநாயகி அம்மன் உடனுறை ஸ்ரீ வாலீஸ்வரராக ஈசன் அருள்பாலிக்கின்றார். இராமாயண காலத்தில் வாணர்களின் அரசனான வாலி இந்த தலத்து இறைவனை வழிபட்டு பல வரங்களை பெற்றதாக புராண கதை உண்டு. இதனால் இங்குள்ள ஈஸ்வரர் வாலீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். இங்குள்ள பஞ்சலிங்க சந்நிதி மிகுந்த சக்தி வாய்ந்ததாக திகழ்கிறது. காசிக்கு இணையாக இந்த பஞ்சலிங்கத்தை கூறுகின்றனர் பக்தர்கள். ஸ்ரீராமரும் இத்தலத்து இறைவனை வழிபட்டு சென்றதாக புராண கதைகள் உண்டு. சனிக்கிழமை தோறும் காம்பு நீக்கிய வெற்றிலை மாலையை கோர்த்து அந்த மாலையை வாலீஸ்வரருக்கும் சுவாமி சந்நிதியின் உட்பிரகாரத்தில் இறைவனை வேண்டியபடி உள்ள வாலியின் திருவுருவத்திற்கும் சாத்தி வழிபட்டு வந்தால் பக்தர்கள் வேண்டிய அனைத்தையும் இறைவன் நிறைவேற்றுவார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கௌதம முனிவர் இங்கு வந்து வழிபட்டுள்ளார். நினைத்த காரியம் நிறைவேறவும் மனக்குறைகள் நீங்கவும் இங்குள்ள இறைவனை வேண்டிக் கொண்டால் நிச்சயம் குறைகளை தீர்த்து வைப்பார். மயிலாப்பூரில் உள்ள கோபதி நாயன செட்டியார் தெருவில் அமைந்துள்ளது இத்திருக்கோயில். கோலவிழி அம்மன் கோவிலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த கோயில். சப்த சிவாலயங்களில் நம்ம அடுத்து பார்க்குற கோயில் ஸ்ரீ திரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ தீர்த்தபாலீஸ்வரர் திருக்கோயில். அகஸ்தியர் தனக்கு ஏற்பட்ட நோய் நீங்குவதற்காக இந்த கோவிலுக்கு வந்து சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கினார் என்பது தல வரலாறு. அகத்தியர் உயரம் குறைந்தவர் என்பதால் அவர் தன்னை மலர்களால் பூஜை செய்யும் பொழுது தன் உயரத்தையும் குறைத்து கொண்டாராம் ஈசன். அதன் காரணமாகவே இத்தலத்து சிவனும் அம்பாளும் 2 அடி உயரத்தில் மிகவும் சிறிய உருவமாக உள்ளனர். சுவாமி சற்றே இடப்புறம் சாய்ந்தபடி தோற்றத்தில் ஒரு வெள்ளரி பழம் போல காட்சி தருகிறார். அத்திரி முனிவர் இத்திருத்தலம் வந்து வழிபட்டுள்ளார். ஸ்ரீ தீர்த்தபாலீஸ்வரருக்கு கடல் நீரால் அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றது. புத்திர தோஷம், திருமண தோஷம் மற்றும் அனைத்து விதமான தோஷங்கள் நீங்கவும் நோயில்லாத வாழ்க்கை அமையவும் பக்தர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொள்கின்றனர். பாயசம், பானகம் போன்ற உணவுகளை ஸ்ரீ தீர்த்தபாலீஸ்வரருக்கு நைவேத்தியம் செய்து அங்கு வரும் பக்தர்களுக்கு கொடுப்பதால் நற்பலன்கள் கிடைக்கும். மயிலாப்பூர்லேருந்து ட்ரிப்ளிகேன் செல்லும் வழியில் நடேசன் சாலையில் உள்ளது தீர்த்தபாலீஸ்வரர் திருக்கோயில். இந்த 7 கோவிலும் சப்த சிவாலயங்கள். முன்பு திருமயிலை என்ற பெயர் பெற்றிருந்த இந்த சிவத்தலமே தற்போது மயிலாப்பூர் ஆயிட்டு. தலத்தில் மயில் ஆர்ப்பு ஊர் என்பதே மயிலாப்பூர் என்று, அதாவது மயில்கள் அதிகம் நிறைந்திருக்கும் இடம் என்று அர்த்தம். இதை தவிர மயூராபுரி, மயூரா நகரி என்றெல்லாம் மயிலாப்பூருக்கு பெயருண்டு. மயிலாப்பூர் என்று சொன்னதும் எல்லாருக்கும் கபாலீஸ்வரர் திருக்கோயில் தான் நினைவுக்கு வரும். ஆனால் இங்கே 7 பழமையான கோயில்கள் உண்டு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த சப்த சிவாலயங்களை தரிசிச்சுட்டு போங்கங்க. எல்லா கோயிலுமே பார்க்க வேண்டிய கோயில். ரொம்ப அழகாக இருக்குது எல்லா கோயிலுமே பார்க்கறதுக்கு. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். திருச்சிற்றம்பலம்.